பேச முடியாத திக்குவாயா இருக்கிறவங்களை பேச வைக்கிறதுக்கு அவரால் முடியும், அவரால் முடியும், அவரால் முடியும். ஆனா இந்த ஆண்டவரை பெற்றுக்கொள்றது அப்படின்றது வந்து அவ்வளவு சுலபமானது இல்லை, அவ்வளவு சுலபமானது இல்லை. இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல, இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல பக்தி உள்ளவங்களை பார்த்தா நிறைய பேருக்கு கேவலமா தெரியுது. ஏன் யாரா பக்தியா இருப்பா, எதுக்குடா பக்தியா இருக்கணும், பக்தியா இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் எல்லாம் கிடையாது, வெளி தோற்றத்துக்கெல்லாம் நம்ம ஒண்ணுமே காமிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்ற இந்த உலகத்துல. ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த இந்த கூட்டத்துல கூட ஆண்டவர் ஒரு சிலரை தேடிட்டே இருக்கிறாரு. ஒரு லட்சங்களுக்கு முன்னாடி நிக்க நிக்க வைக்கிறதற்கு, உங்களை கொண்டு ஆயிரங்களை சந்திக்கிறதற்கு, உங்களை ஒரு பெரிய இடத்துல அடுத்த ஜெனரேஷனுக்கு வழி காமிக்கிறதற்கு இந்த கூட்டத்திலேயே ஆண்டவர் ஒரு சிலரை தேடிட்டே இருக்கிறாரு. ஆண்டவர் தேடுற மனுஷன் படிச்சவங்க இல்லப்பா, நான் அழகா இருக்கிறேன் அப்படின்றவல்ல, எனக்கு ரொம்ப வசதி இருக்கு அவங்க இல்ல அப்படி இல்லை. இந்த கூட்டத்திலேயே யாரு ஆண்டவருடைய சமூகத்துல பக்தியா உங்களுக்காக வாழணும்னு ஆசைப்படுற ஆண்டவரே, எதை உங்களுக்காக எதை வேணாலும் விடுறதுக்கு ஆசையா இருக்கிற ஆண்டவரே, உங்களுக்காக எதை வேணாலும் இழக்கிற ஆண்டவரே அப்படின்னு யாரு பக்தியா இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தனியா ஆண்டவர் வேறு பிரிச்சு அவங்களுக்கு கத்து கொடுத்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள ராஜாக்களோட நிக்க வைக்கிறதுக்கு ஆண்டவர் வல்லவரா இருக்கிறாரு.